திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான durai murugan வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டில் பொய்களை கட்டவிழ்த்து ஆட்சியை பிடித்த பாஜக தங்களுடைய ஆட்சித்திறனால் மக்களை கவர முடியாமல் நாட்டை தொடர்ந்து ஆள எத்தனையோ குறுக்கு வழிகளை கையாண்டு வருவதாக கூறியுள்ளார். கடந்த தேர்தல்களில் போலி வாக்காளர்களை சேர்த்து அதன் மூலம் பாஜக தனது வெற்றியை சாத்தியப்படுத்தியதை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆதாரங்களோடு குறிப்பிட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் தோற்ற பாஜக கூட்டணி அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் வென்றதற்கு காரணமே போலி வாக்காளர்கள்தான். இதே பாணியில்தான் பீகார் சட்டமன்ற தேர்தலிலும் மோசடிகளை அரங்கேற்ற பாஜக முயல்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எஸ்ஐஆர் என்ற சிறப்பு தீவிர திருத்தம் பெயரில் பீகார் மாநில வாக்காளர் பட்டியலிலிருந்து பாஜகவிற்கு எதிரான மனநிலை கொண்ட வாக்காளர்களை பல லட்சம் பேரை ஒன்றிய பாஜக அரசு நீக்கியிருக்கிறது. பாஜகவின் கண்ணசைவிற்கும் அரசியல் விருப்பத்திற்கும் ஏற்ப தேர்தல் ஆணையம் செயல்படுவது நாட்டின் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்றும் durai murugan கூறியுள்ளார். ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டையை ஆவணங்களாக ஏற்றுக்கொள்ள உச்சநீதிமன்றம் அறிவுறுத்திய பின்பும் அதனை புறக்கணித்து அராஜகம் செய்வதாகவும் அமைச்சர் durai murugan விமர்சித்துள்ளார். இந்த நடவடிக்கையினால் பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் வாக்குரிமையை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதில் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வேலைகளுக்காக வேறு மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் வசிக்கும் மாநிலங்களின் வாக்காளர் பட்டியலில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம் என மற்றொரு அதிர்ச்சிகரமான தகவலையும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையினால் பெயரளவில் ஏழை எளிய மக்களும் சிறுபான்மையின மக்களும் பெண்களும் தங்களது வாக்குரிமையை இழக்கும் அபாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதோடு போலி வாக்காளர்களையும் அதிகளவு சேர்த்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எஸ்ஐஆர் என்பது முறைகேட்டை தவிர்ப்பதற்காக செய்யப்படுகிறது என்றால் இந்த முறைகேடு எப்படி நடந்தது? எஸ்ஐஆர் என்ற முறையற்ற வாக்காளர் திருத்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் சூழலில் தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைகள் தமிழ்நாட்டிலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டு வாக்காளர்கள் தங்களது வாக்காளர் தகுதியை நிரூபிக்க வேண்டும் எனும் பெயரால் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல முறையற்ற வகையில் லட்சக்கணக்கான பிற மாநில மக்களை தமிழ்நாட்டில் சேர்க்கும் சதி திட்டத்தையும் ஒன்றிய பாஜக அரசு மேற்கொள்ளக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தமிழ்நாட்டின் அரசியல் உரிமையையே அபகரிக்கும் செயல். நாட்டில் ஜனநாயகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களின் அரசியல் உரிமைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கும் இந்த விவகாரத்தில் வாய்மூடி கள்ள மௌனம் காத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருப்பதாக durai murugan குற்றம் சாட்டியுள்ளார்.
பாஜகவின் அடிமையாய் மாறி அதிமுகவை அடமானம் வைத்தவர் தமிழ்நாட்டு வாக்காளர்களையும் டெல்லியிடம் அடமானம் வைக்க துணிந்து விட்டாரா? இல்லையென்றால் எஸ்ஐஆர் என்ற முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்தம் பற்றி இதுவரை வாய் திறக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக போராடி வெற்றி பெற முடியாத அடிமைகளும் அவர்கள் எஜமானர்களும் குறுக்கு வழியில் வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு கண்டால் அது ஒருபோதும் நடக்காது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடு தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் திரண்டு நின்று சதிகார கும்பலை விரட்டி அடிப்பார்கள் என்றும் திமுக பொதுச் செயலாளர் durai murugan தெரிவித்துள்ளார்.